யாருமே சொல்லாத ஒரு தகவல் சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி கொத்திக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு மண்டையெல்லாம் வீங்கிட்டு இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸு, அதுக்கு நீங்கள் மருந்து போட்டு காயத்தை சரி பண்ணிடலாம். ஆனால் மறுபடியும் சண்டை போடாமல் இருக்கிறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் பாருங்கள். இது நான் ஒவ்வொரு பண்ணையிலையுமே ஒவ்வொரு கோழி வளர்க்கக்கூடிய ஆட்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிக்ஸ் இருக்கும். ரெண்டு மாத சிக்ஸ் வந்து தாயை விட்டு பிரியற கண்டிஷனில் ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்க ஆரம்பிக்கும். ஏன் கொத்திக்க ஆரம்பிக்கும்னா தாயை விட்டு பிரியும் போது தனிச்சு இயங்க ஆரம்பிக்கும். அப்படி இயங்க ஆரம்பிக்கும் போது ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிறது வாடிக்கையான ஒரு விஷயம்தான். ஆனால் இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு பழைய மெத்தடு, எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மெத்தட் தான் நான் பத்து வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அது என்ன மெத்தட்னா, சாதாரண இத்தனோட்டு துணி இருந்தால் போதுங்க, தடுத்து நிப்பாட்டி போடலாம். கண்டிப்பாக மறுபடியும் சண்டை போடாத, அடித்து சொல்கிற கேளுங்க. ஆமாம், இப்போ பாருங்கள், இந்த சிக்ஸுக்கு வந்து ஒரு துணியை தான் கிழித்து அழகாக நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு அதில் மாட்டி விட்றேன். கழுத்து பத்தல லைட்டாக மறுபடியும் கிழிச்சு விட்டுக்கலாம், சைஸு பத்தலைன்னா அவ்வளோதான் மெத்தடு. இதை வந்து குஞ்சு மூணு மாதம் குஞ்சு வரைக்கும் கழட்டக்கூடாது. குஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகிற வரைக்கும் நீங்கள் கழட்டிடாதீங்க. துணியை கழட்டிங்கன்னா மறுபடியும் அடிச்சுக்கும். கலர் துணியை பார்த்து போட்டு விடுங்க, அதான் நல்லது. நூல் துணியை பார்த்து போட்டு விடுங்க, ஏன்னா அது கிழிக்க கிழிக்க கொஞ்சம் கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன மெத்தட்னா, இந்த கழுத்தில் துணி இருக்க வரைக்கும் ஒரு குஞ்சு இன்னொரு குஞ்சை வந்து கொத்திக்க ட்ரை பண்ணாது. இது எப்படி ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி சயின்ஸ் இருக்குது அப்படிலாம் எனக்கு தெரியல. ஆனால் இதில் வந்து பத்து குஞ்சுக்கு நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா ஒம்பது குஞ்சு திருந்தி மறுபடியும் அது பாட்டுக்கு தன் மேய்ச்சல் வேலையை பார்க்க ஆரம்பிக்கும். அது பாட்டுக்கு வெளியே அலையும். ஐம்பது குஞ்சு கூட நான் போட்டு விட்டு பார்த்துருக்கேங்க. ஒரு முறை என்கிட்ட பண்ணையில் ஐம்பது குஞ்சுக்கு மேலே இருந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது குஞ்சு பூரா அடிச்சுட்டு மண்டையெல்லாம் காயம், ஒன்றுமே பண்ண முடியல. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் எனக்கு வந்து அந்த ப்ராப்ளமே சரியாச்சு. நானும் ஒரு மாதமாக எத்தனை குஞ்சு அடைப்பீங்க நீங்கள்? ஒவ்வொரு குஞ்சும் அடைச்சி அடித்து அடைச்சி வச்சா அது ஒரு குஞ்சுக்கு ஒரு கூடை வேணும். நமக்கு அடைக்கிறக்கே கூட பார்த்தா பத்து கூட பதினஞ்சு கூட தீர்ந்து போயிடும். ஏன்னா ஐம்பது குஞ்சு இருக்குது, ரெண்டு குஞ்சு ஒரு கூடையில் அடைச்சி வச்சா கூடைக்குள்ளே போய் அடைச்சிக்கும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள். ஆனால் இந்த துணி மெத்தட் என்னைக்கு ப பண்ணணும் அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புது மெத்தட் தெரிஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன மெத்தட் தெரியுமோ. ஆனால் இந்த மெத்தட் எனக்கு நல்ல ரிசல்ட் அடித்து சொல்கிறேன். சில பேர் கருவாடு போட சொல்லுவாங்க, சில பேர் வந்து வேறு ஏதாச்சும் முட்டை போடுங்க சரியாயிரும்பாங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் போட்டுமே சரியாகலை. எனக்கு எனக்கு இந்த மெத்தடில் கை கொடுத்தது கை கொடுத்தது நல்ல மெத்தடு. நம்பிக்கையாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். துணியை கிழித்து கழுத்தில் போட்டு விட்டீங்கன்னா போதும், மறுபடியும் சண்டை போடாது. நூற்றுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து வேணால் நீங்கள் சண்டை போடலாம். அந்த சண்டை போடுற மறுபடியும் அந்த ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு மட்டும் நீங்கள் அடைச்சி வச்சு காயம் ஆறுற வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் மறுபடியும் ரெக்கவர் ஆயிரும், மறுபடியும் சண்டைக்கு வராது. நம்பிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் என்ன